भवति। एवं वेद योपामायतनं वेद आयतनवान् भवति। नानाविधपरिमளமந்திர புஷ்பாஞ்சலி சமர்ப்பயாமி. சிவாஸ்திரிச்சம்பலம். உடைய செவியங்க ஏறியோர் தூவெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளங்கவர் கள்வன் ஏடுடைய மலரான் உனை நாட்பணிந்தே தருள் செய்த பீடுடைய பிரமாபுரமேவிய பெமானி ஒன்றே. வாயானை மனத்தானை மனத்துள் நின்ற கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னை தூயானை தூவெல்ல ஏற்றான் தன்னை சுடர் திங்கள் கொன்றை சடையானை தொடர்ந்து நின்றேன். பற்றி நின்ற பாவங்கள் பாற்ற வேண்டி பரகதிக்கு செல்வதொரு பரிசு வேண்டி சுற்றி நின்ற வினைகள் வீழ்க வேண்டி சொல்லுக்கே கேளெஞ்சே துஞ்சாவன் உற்றவரும் ஒரு துணையோ நீயே என்றோம் உன்னையல்லால் ஒரு தெய்வம் உள்கேனென்றும் புற்றரவ கச்சாத்த புனிதாவென்றோம் பொடிலாரூராவென்றே போற்றானில்லே. பாலகண்டிய பாற்கடல் இந்த பிரான் மாலுக்கு கரம் அன்று அருள் செய்த மன்னிய தில்லை ஆளுக்கும் வந்தனர் வாழ்கின்ற சிற்றம்பலமே தமாரித்து நட்டும் பயிலும் வல்லானுக்கே பல்லாண்டு கூறுமே பல்லாண்டு குருதுமே. தானே முன் படைத்தான் அதறிந்து தன் பொன்னடிக்கே நானன பாடலந்தோ நாயினே பொருட்படுத்து வாணனை வந்தெதிர்கொள்ள மத்த யானை புரிந்து ஊனுயிர் வேறு செய்தான் நொடித்தான் மலை உத்தமனே. ஆணை உரித்த படி அடியேனொடு மீ ஒளியானை ஆனை மதித்தர வளம் செய்து ஆனை புரிந்தார் நொடித்தான் மலை உத்தமனே. மண்ணுலகில் பிறந்து நுமை வாழ்த்தும் பொன்னுலக கொண்ட என்று விண்ணுலகத்தவர்கள் விருந்தனையே உன்னுடல் தான் நொடித்தான் இந்திரமாயிரன் எழிலாமிகு எல்லாம் வந்து எதிர்கொள் மத்த யானை புரிந்து மந்திர மாமுனிவர் இவன் யாரென எம்பெருமான் நம் தமர் ஊரன் என்றான் நொடித்தான் மலை உத்தமனே. ஊழி முற்றும் உயர் நொடித்தான் மலையை சூழி கரும்பின் சுவை நாவலார் ஊரன் சொன்ன இசைந்தேத்திய பத்தினையும் ஆழி கடலரையா அஞ்சையப்பர்க்கு அறிவிப்பதே. பாலில் நின்ற ஓட்டோ தாயினோ சால பரிந்து நீ பாவியினுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பி ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம்புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, நான் உன்னை தொடர்ந்து சிக்க பிடித்தேன் எங்கிருந்தருளினியே. ஆத்தாளே எங்கள் அபிராம வல்லியை அண்டாம் பூத்தாளே மாதவளம்பூ நிறத்தாளை அங்கையில் பாசாங்குதமும் பூத்தவளே எங்கள் புவனம் நான்கையும் பூத்தவண்ணம் காத்தவளே அபிராமி கடற்கண்களே முத்தருவ திருநகையாத்தி முக்கி கொறித்து சுருவர என்ன போதும் முற்கற்பருமற்குச் சுருதியில் முற்பட்டது கப்பித் திருவரும் முப்பத்து மூவர்க்க தவறும் அடிபேன பத்து தலையத்தை கணை கொடு ஒற்றை கிளி வட்ட பகல் வட்ட திகரியின் இரவாக பச்சை கிழத்த கடவி மெச்சை தகுவரு வச்சை தொடுவச்சை கருவது ஒரு நாளே சிக்கி ஒத்த பரிபுரணித்த வைத்து கொடுக்க பரியட்ட பூரிக்கு கடையென்ன வாயில் மணி சுரக்க கோரை அரசு கூடாது உயிர்கள் நாட்டை ஓங்க நடப்போம் மேன்மை மேன்மைகோன் சைவ நீதி விளங்கு உலகமெல்லாம். அரஹர நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா. என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் தந்த கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. மணி அடிங்க. வரிசையில இருக்குங்க. அங்கே நான் வந்துடுறேன். அங்கே நில்லுங்க.